ஆனந்தண்ணே, ஆனந்தண்ணே, ஆனந்தண்ணே. நாகராஜண்ணே, கேமரா. அண்ணே, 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 கேமரா முன்னாடி கொண்டு போவீங்க.
ஒழிக ஒழிக ஒழிகவே! அயோக்கிய அண்ணாமலை ஒழிகவே! அயோக்கிய அண்ணாமலை ஒழிகவே!
ஓட்டிட்டு போறாங்க, ஒடியா ஒடியா ஓட்டிட்டு போறாங்க, ஒடியா.
ஒழிக ஒழிக ஒழிகவே! ஒழிக ஒழிக ஒழிகவே! அண்ணாமலை ஒழிகவே! அண்ணாமலை ஒழிகவே! ஒழிக ஒழிக ஒழிகவே!
அமித்ஷா, அமித்ஷா, திருட்டு பையன் பாஜக, திருட்டு பையன் பாஜக, ஆட்டு புழுக்க அண்ணாமலை, ஆட்டு புழுக்க அண்ணாமலை, ஆட்டு புழுக்க அண்ணாமலை. பயமா பயமா காங்கிரஸ் கண்டு பயமா பயமா பயமா
பயமா பயமா.